கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். 2 ராஜாக்கள் 1வது அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ ஏறின கட்டிலில் இருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, இங்கே ஒரு அருமையான ஒரு வார்த்தை வருகிறது. அகசியா என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜா, அவன் கிராதியின் வழியாக விழுந்து வியாதிப்பட்டு அவன் வியாதி நீங்கி பிழைப்பானா பிழைக்க மாட்டானா என்கிற ஒரு நிர்பந்தமான ஒரு நிலை. அவன் என்ன செய்கிறான்னா, பாகால் சேபூனிடத்திலே போய் விசாரிக்க ஆள் அனுப்புறான். இக்காலத்துல உள்ள முறையில சொல்லணும்னா, மற்ற தெய்வங்களிடத்திலே போய் அவன் கணக்கு கேட்க, குறி கேட்க போனான். அஞ்ஞான கிரியைகளை வைத்து குறி சொல்லக்கூடிய மக்களிடத்திலே போனான். அங்க போய் இவன் பிழைக்கானா பிழைக்க மாட்டானா? அப்பந்தான் வேதவசனம் சொல்லுகிறது, எலியாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, என்னடா சமாரியாவில தேவன் இல்லைன்னா, மெய் தேவன் உள்ள இடம் அது. இந்த மெய் தேவனிடத்துல வந்து விசாரிக்காம நீ மற்றவர்களிடத்துல வேதம் சொல்லுகிறது பாருங்கள், பாகால் சேபூனிடத்துல போய் விசாரித்தான். நீ அப்படி போய் விசாரித்ததனால நீ எந்த கட்டில விழுந்து கிடக்கிறாயோ நீ அதுல இருந்து இனிமே இறங்க மாட்ட. இனிமே நீ பிரேதம் தான், இனிமே உனக்கு சாவு தான். உன்னுடைய சாவுக்கு காரணம் நீ தெரிந்து கொண்ட வழிமுறை, நீ பயன்படுத்தின வழிமுறை, நீ கற்றுக்கொண்ட, நீ செயல்படுத்தின காரியங்கள். மெய் தேவனாகிய கர்த்தரிடத்துல நீ விசாரிக்காம மற்றவர்களிடத்திலே போய் நீ விசாரித்தாய். நீங்க பாத்தீங்கன்னா, துன்மார்க்கனாய் அலைகிறவர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் கர்த்தருடைய ஊழியர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அவங்களும் அதற்கு ஏற்றாற் போல சில தீர்க்க தரிசனம் சொல்லி அவர்களை என்கரேஜ் பண்ணி விட்டுருவாங்க. என் வாழ்க்கையை நான் மாத்திக்கிடணும். அன்னைக்கு அவங்க செஞ்ச பண்ண தப்பு என்ன? அவர்கள் சமாரியாவில் நல்ல மெய்தேவன் இருக்கும் பொழுது இன்னொரு தெய்வத்திட்ட போய் விசாரிச்சாங்க. இது ஆண்டவருக்கு கோபம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகளுக்கு நாங்களே காரணமா அமைஞ்சிடக்கூடாது. கவனத்தோடு எங்க வாழ்க்கையில வரக்கூடிய நெருக்கங்களை நாங்கள் டீல் பண்ண எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.